யாருமே இல்லை, நாங்க மட்டும்தான். பாரு, நாங்க மட்டும்தான், யாருமே இல்லை.
கொல்லிமலைக்கு போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இப்போவே போயிட்டு வந்துடுங்க. கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் கேரளா, கொடைக்கானல், ஊட்டி போனீங்கன்னா இப்போது மழையாக தான் இருக்கும். இந்த டைம் வந்து கொல்லிமலை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கொல்லிமலைக்கு ரெண்டு வழியாக போகலாம். ஒன்று வந்து அந்த 72 ஏர்பின் பெண்ட் இருக்கும், அந்த வழியாக போகலாம். இன்னொரு வழி நாங்கள் போகிற வழி. இந்த வழி எப்படி இருக்குது பாருங்கள். சென்னையிலேருந்து கொல்லிமலைக்கு அப்ராக்சிமேட்டாக 350 கிலோமீட்டர் வரும். இந்த பக்கமாக போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது masila falls வரும்.
அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா
சொல்றா,
தெரியலையே,
தம்பம்பட்டி வழியா கொல்லிமலை போயிடும்.
தம்மம்பட்டி வழியா கொல்லிமலை போகிறோம்
இதுல அந்த பெண்டுலாம் இருக்காது. ஆனா பார்த்தல சும்மா ரோடு தரமா இருக்கு.
மக்களே. இப்போ நம்ம போகிற ரூட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூட்டில் பெண்டெல்லாம் இருக்காது. ஆனால் பெண்டு இருக்கும், ஏர்பின் பெண்டு மட்டும் இருக்காது.
அந்த 72 ஏர்பின் பெண்டு இருக்கு இல்லாத வழி.
இல்லாத வழி.
எஸ்,
நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லு, ஒரு குட் மார்னிங் சொல்லு மச்சான். காலையில் இங்கே பாருங்க, இவர் தான் அட்ராசிட்டி கோபால். இவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே பாருங்க, கங்காரு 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 கிளின்டன். இது என்ன ஷேப்பில், இது என்ன இதுன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. என்ன மாஸ்டர், கொல்லிமலையில் பெண்டே இல்லைன்னாங்க. இந்த பாருங்க, அடிக்கிறான், வளைச்சி வளைச்சி அடிக்கிறான். எழில் மிகும் வண்ணமயமான பூஞ்சோலை. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில தான் இருக்கு.
இருந்து ஒரு போட்டோ
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில தான் இருக்கோம். கொல்லிமலையில் ஒரு வள்ளிய கிராமம் உண்டு.
சன்ரைஸ்
அதோ ஒருத்தர் இருக்காரு பாருங்க, மயில்.
தெரியல.
காலையில் நல்ல சவுண்டு.
இங்கேயே இங்கிருந்து கத்துதுடா, அதுக்கப்புறம் அங்கிருந்து இங்கடா
ஏ அதோ இருக்கு பாரா, இதோ கீழே அங்கே இருக்கு பாரு, பிரிச்சு இருக்கு பாரு,
பிரிச்சிருக்கா பிரிச்சிருக்கா.
அங்கேயே பாரு, அந்த டவுனில் இருக்குது பாரு.
ஏய் இங்கிருந்து தெரியல, வேற எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல.
பீகாக்ஸ்.
ஏய் செமையா இருக்குடா. கண்டுபிடிச்சிரும்.
மயில்
மயில்
மயில் கத்தியது.
போடு. ஆஹா, இங்க பாரு மச்சான், செம்மையா இது மயில். மேலே ஏறிச்சுடா மரத்து மேலே. போடு போடு, தரமா வராப்புல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கொல்லிமலையில் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். எல்லாம் சிரிக்கிறீங்க.
அது அவனுக்கு தான் தெரியாதான்.
கல்யாணம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா
மயில்
இங்கே பாருங்க, முந்திரி.
எடுக்கா மச்சான்.
இரு மச்சான், இது இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பசிக்குதுன்னு மச்சான் முந்திரி எடுக்க போகிறான்.
சிவப்பு கலரா மாறுமே.
பழுத்தா மாறும்,
பழுத்தா மரம் இல்லை.
பழுத்தா மாறும்னுடா பைத்தியம். இது வேற ஒன்னே ஒன்று பறிக்கலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இந்தா
இது உள்ள இங்கேயும் ஒண்ணு இருக்குது.
போதண்டா, ஒன்று போதும்.
இங்கே காட்டுங்க.
இதுல ரெண்டு இதுல
இதுவே பழம் மாதிரி தான் இருக்குதாண்ணா?
This is முந்திரி பழம்.
பழமா இது?
ஆமாம், இதில் இங்கே இருக்கிறது முந்திரியா இல்லை இதுக்குள்ளே இருக்கிறது முந்திரியான்னு தெரில.
இதுவும் இருக்கு.
காளானே முளைச்சிட்டு.
அப்படியே சாப்பிட்லான்னு நினைக்கிறேன்.
ஏன் காளான்டா? அதான்டா முந்திரி பைத்தியம்.
ஏய், இது நாத்தடிக்குது
தெரியாதா?
என்னண்ணா முந்திரி?
மச்சான், இது பேட் ஸ்மெல் வருதுடா.
காளான் முளைச்சிருக்குன்னு சொல்றான்.
வா.
இந்த வழியாக நீங்கள் போனது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க, ஒரு 10 நாள் தான் ஆயிருக்கும். ரோடு சூப்பராக இருக்குது. என்ன ஒன்றுனா ரோடு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் வண்டி எதிரில் வந்தோன்னா பார்த்து போங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா நிறைய மயில் பார்க்கலாம். நாங்கள் போகும்போதே எங்கள் கார் முன்னாடியே பெரிய மயில் பறந்து போச்சு. அந்த மயிலை பார்த்துட்டு தான் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். டிராஃபிக்கும் கம்மியாக இருக்கும். நாங்கள் போகும்போது 2-3 வண்டி மட்டும்தான் எதிரில் வந்ததே, மற்றபடி வண்டியே இருக்காது. டிராஃபிக் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த வழியாக போங்க.
காலை 7 மணி. என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் பண்ணுறான், மொட்டை பாலிஷ் பண்ணுறான், நம்மாலே பம்ப் பண்ணுறான்.
இந்த இடம் பார்க்குறேன், நல்லதா இருக்குது.
Location location mark.
ஏய் லொகேஷன் ஓகேடா. செம்மையாடா. ஏய் இங்க போறா, செம்மையாடா கருத்து. வேற மாதிரி வேற மாதிரி.
பாருங்க, கொல்லிமலையில் ப்ரெஷ் பண்ணுறதுக்கு கூட ஒரு ஸ்பாட்டில் தான் நிப்பாட்டுவார் இவர் கோபால்.
இல்லை சார், don't mind.
சும்மா தரமாக இருக்கும்.
Can கொஞ்சம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா, இல்லை ஜஸ்ட் அந்த கேன் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பாட்டில் வேணுமா?
ஆமாம், கேன் தான், can.
அவர் வந்து Can கேட்குறாரு, காலை கடன் முடிக்கிறதுக்காக கேன் கேட்குறாரு. அது
லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் சேனல்ல.
அது இவர் என்ன பண்ணுறாரு நம்மளுக்கே தெரில.
ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வரும்.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இவனோட live வருமா.
Hello, excuse me, off the TV, off the TV.
குதிக்க போறீங்களா?
குதிக்க போகிறோம்.
குதிங்க குதிங்க.
மாஸ்டர் வேணாம் வேணாம்,
என்ன ஜாக்கி காலைல போலையா?
பாரு பாரு, திரும்ப பாரு, ஃபர்ஸ்ட்ல இருந்து பாரு. வச்சு வச்சு உள்ள ஊத்துற போற.
செம்ம கூலிங்காக இருக்குது மாஸ்டர். ஆனால் தண்ணி
கும்மால கல்லோட
ஏ உடச்சி நினைச்சிட்டு விழ போறியா?
போட்டாரா போட்டாரா அதுல.
வேகமாக போயிட்டு இருக்காப்புல, எங்கே போகிறாரு தெரில. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். லொக்கேஷன் பாருங்க, செம்மையாக இருக்கு. ஆள் உள்ள ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டார். பிடாரி அம்மன் கோவில் இருக்கு உள்ள.
இந்த லெஃப்ட்டுக்கா திரும்பினா கோழிக்கடை ஒன்று இருக்கும்.
ஏய் வாத்தெல்லாங்குதுடா, வாத்து கறி வேணா வாங்கிக்கலாமா?
அந்த கோழிக்கடையிலேருந்து நேராக போனீங்கன்னா மாசி அருவியை தேடி போகலாம்.
பாருங்க
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மாசி அருவி வந்துட்டோம். மாசி அருவியோட ஆர்ச் இதுதான்.
போகிறாங்க.
இதுதான் பாருங்க மாசி அருவி.
கேமரா
ஒரு ஆளுக்கு 30 ரூபாய் என்று கணக்கு இருக்கிறது.
1 2 4 6 3 6 6.
முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மது அருந்துதல் அனுமதி இல்லை. 4 மணிக்கு மேல் வாகனங்கள் உள்ளே அனுமதி இல்லை.
இப்போ நடந்து தான் போனோம் 4 மணிக்கு.
உள்ளே இருக்கும் வாகனங்கள் 5 மணிக்கு வெளியே செல்லவும். நாங்கள் போன உடனே வந்துடுவோம். ஏன்னா we are press. அருவியில் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
இப்போதான் நம்ம
எவ்வளோ டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு 30 ரூபாய் பர் ஹெட். ஆக மொத்தம் 180. ஓட்டுறது இவர், படிக்கிறது நான். மக்களே, நீங்கள் காருக்குள்ளேருந்து பார்த்தாலே உங்களுக்கு அருவி தெரியும். ஆனால் நாங்கள் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறோம். வாங்க போகலாம்.
பார்க்கிங்லேருந்து உள்ள பார்ப்போம்.
பார்க்கிங்லேருந்து மாசி அருவியை நோக்கி பயணம்.
குளிச்சுட்டு வந்துட்டு முட்டை பணியாரமும் முடவாட்டு கால் சூப்பும் அடிக்கிறோம்.
அடிக்கிறோம்.
அடிக்கிறோம். லவுடு.
மச்சான் உங்களுக்கு இப்போ அந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குதுன்னு காமிக்க போகிறான் பாருங்க.
ஏய், அது இருக்குதேடா.
அதோ இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்களா?
அதுவும் போது பாரு பாறை.
மலை நகருது.
ஒன்று ஒன்றுனே போயிட்டு இருக்கு.
அவன் வர நட அவனுங்களே போட சொல்லியிருந்தா டைட்டாக போட்டுருப்பான்.
இந்த வியூவை மட்டும் பாருங்க.
இன்னொரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா அங்கேயே இன்னும் 2 போட்டு கொடுத்துருப்பான் சைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த இடத்துக்கு ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி உங்கள் குழந்தைங்களோட விளாட்றதுக்கு ஒரு அருமையான இடம் மாசி அருவி. மாசி அருவியில் சேர் இருக்குது, சர்க்கஸ் இருக்குது, சீசா இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்கள் குழந்தைங்க ஜாலியாக விளாட்லாம்.
நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு எந்த ரூட்லடா வந்தீங்க?
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாம சரத்து உனக்கு தான். ஆ ஃப்ளோ கம்மியாக இருக்கு. வணக்கண்டா மாப்பிள்ள, சுருளி ஃபால்ஸில் இருந்து கேமரா எடுக்கிறது சீனி சீனி சீனி.
இருக்குடா ஃபால்ஸு.
பெண்களும் அப்புறம் மற்றும் ஆடவர்கள். ஏய் ஏண்டா சில்லுன்னுக்குதுடா சார், தள்ளி மாஸ்டர் மச்சா. ஃப்ளோ அருமையாக இருக்கு.
என்ன
நல்ல அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மாசி அருவியில் என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு பாருங்க. மாஸ்டர் இங்கே பாருங்க, இவரும் எங்கள் கோபால் தான்.
மாஸ்டர் மாட்டிக்கிறாரு.
தண்ணி கொஞ்சம் ஹெவியாக வந்துட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் மக்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மாசி அருவியில் இருக்கோம். மாசி அருவியில் இருந்து உங்களுக்கு
மாசி அருவியில மாசமான பீஸ் ஒண்ணு இருக்கு. மாசி அருவியில மாசமா ஒண்ணு இருக்குது.
இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது மாசி அருவியில் மாசமாயிருக்காரு. எத்தனை மாதம்?
முக்கா மாசம், 3.75.
3.75 மாஸ் மலை மன்னன், மலை மாமன்னன்.
போடா போடா. வாடா வாடா. என்ன அடி அடி
மாசி அருவியில் குளித்த பிறகு மேலே வந்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடை இருக்குது. நம்ம அண்ணன் கடையில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப்பும், இது என்னண்ணா?
இவர் தான் கட்டெல்லாம் வெளியே வந்து.
ஆ அண்ணா எவ்வளோண்ணா இது? எவ்வளோ கேட்டுங்க.
முட்டை வந்து 40.
இந்த அண்ணனை பார்த்துங்க. இந்த கடையை மிஸ் பண்ணாமல் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டோம், அதனால் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும்.
நம்ம கடைக்கார ஓனர் இருக்காப்புல,
குளிச்சிட்டோம்ல.
இங்கே பாருங்க,
சென்னையிலேருந்து லோன் போட்டு வந்து கடை வச்சிருக்காரு.
ஆவி பறக்க.
60 வருஷமா 60 வருஷமா இங்கே தான் கடை இதுதான் பணிகார மாஸ்டர்.
வெயிட் பண்ணுப்பா,
அவசரப்பட்டா கிளம்பு.
ஆ கொடுத்துண்ணா.
அவர் மூஞ்சி கிட்ட கேமரா மாட்டி பாப்பல மூஞ்சி கிட்ட.
கிளம்புங்க, வெளில போங்க, இப்ப கிளம்புங்க.
ஃபால்ஸில் குளிச்சுட்டு மறக்காமல் பணியாரமும் முடவாட்டுக்காலும் சூப்பும் குடிச்சிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே ஒரு 4-5 கடை இருக்குது, எங்கே வேணாலும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப நேரமாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள் இந்த ஃபால்ஸில். ஃபஸ்ட்டு கூட்டமாக இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு 1 hour கழித்து பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. நாங்கள் மட்டும் தனியாக குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கொல்லிமலை போனீங்கன்னா இந்த ஃபால்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கும். குழந்தைங்க பெரியவங்க ஈஸியாக நடந்து போயிடுவாங்க. இதோட நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்த பார்ட்டில் 3 தரமான பிளேஸோடு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.